எதிர்க்கட்சிகளின் கூட்டத்தில் பங்கேற்காத ஐக்கிய மக்கள் சக்தி. உள்ளூராட்சி அமைப்புகளில் கூட்டு நிர்வாகங்களை உருவாக்குவது தொடர்பில் நடைபெற்ற எதிர்க்கட்சி பொதுச் செயலாளர்கள் கூட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார பங்கேற்றமை குறித்து விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. தாம் தவிர்க்க முடியாத சூழ்நிலைகள் காரணமாக அந்த நிகழ்வில் கலந்து கொள்ள முடியவில்லை என்று பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்தார். உள்ளூராட்சி மன்றங்களின் ஊழல் மோசடிகளை கண்காணிக்க விசேட பிரிவு. உள்ளூராட்சி மன்றங்களின் ஊழல் மற்றும் மோசடிகளை கண்காணிப்பதற்காக விசேட பிரிவு ஒன்றை உருவாக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. ஆரம்பத்தில் மாகாண மட்டத்தில் அதற்கான குழுக்கள் உருவாக்கப்பட்டு அந்தந்த மாகாணங்களின் உள்ளூராட்சி சபைகளின் செயற்பாடுகளை கண்காணிப்பதற்கான அதிகாரம் அவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. அதிகாலையில் அனர்த்தம். ஹட்டன் பகுதியில் கெப் வாகனம் ஒன்று பாதையை விட்டு விலகி சுமார் 50 அடி பள்ளத்தில் தேயிலை தோட்டத்திற்குள் கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்து இன்று அதிகாலை 4 மணியளவில் ஹட்டன் ஸ்தாராடன் தோட்டம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. ஆனையிறவு உப்பளம் முன் வெடித்த போராட்டம். ஆனையிறவு உப்பள தொழிலாளர்களின் போராட்டத்தை அடுத்து குறித்த பகுதியில் அதிகளவான காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளதால் அங்கு பதற்றமான ஒரு சூழல் உருவாகியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தின் தொடர்ச்சியாக இன்றும் போராட்டம் இடம்பெற்ற நிலையில் அங்கு பெருமளவில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். யாழில் இளைஞனிடம் இலஞ்சம் வாங்கிய பொலிஸ் உத்தியோகத்தர். வட்டுக்கோட்டை பொலிஸ் நிலையத்தில் கடமை புரியும் பொலிஸ் உத்தியோகத்தர் ஒருவர் தன்னிடம் இலஞ்சம் வாங்கியதாக இளைஞன் ஒருவர் குற்றம் சுமத்தியுள்ளார். குறித்த இளைஞன் தலைக்கவசமின்றி வீதியால் செல்லும்போது அவரை மறித்து 2000 ரூபாய் லட்சம் பெற்றுவிட்டு அவரை அனுப்பியதாக குறித்த இளைஞர் கூறியுள்ளார். யாழ் நல்லூர் ஆலய சூழலில் முளைத்த அசைவ உணவகம். யாழ் நல்லூர் ஆலயத்திற்கு அண்மையில் அமைக்கப்பட்டுள்ள அசைவ உணவகத்துக்கு தடை விதிக்குமாறு கோரிக்கையொன்று முன்வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் யாழ் மாநகர சபையின் ஆணையாளருக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சார்பில் கடிதம் ஒன்று வழங்கப்பட்டுள்ளது. அந்த கடிதத்தில் நல்லூர் ஆலயத்தின் சூழல் அமைவில் புதிதாக அமைக்கப்பட்டுள்ள மாமிச உணவகம் சைவ மக்களின் மனங்களுக்கும் ஆன்மீக உளவியலுக்கும் மதிப்பளிக்காமல் நடத்தப்படுவது குறித்து மக்கள் எமக்கு முறையிட்டு வருகின்றனர். பாகிஸ்தானை பிரித்து கேட்கும் யார் இந்த பலூசிஸ்தான்கள்? உலகில் விடுதலை வேண்டி போராடும் இனங்கள் யாவற்றையும் இந்த உலக ஒழுங்கின் பேரில் ஒடுக்கிக் கொண்டிருக்கும் ஒரு சூழலில் தனது இருப்புக்காக தமது மக்களின் சுயாட்சி உரிமைக்காக போராட எத்தனிக்கப்படுகின்ற போராட்ட அமைப்புகளை பயங்கரவாதிகள் என்று பார்ப்பது இப்போதைய உலகின் எழுதப்படாத சட்டம். ஆனால் விடுதலை வேண்டி போராடி ஒரு மிக பெரும் இன அழிப்பின் சுவடுகளை சுமந்து நிற்கின்ற ஒரு இனமாக அடையாளப்படுத்திவிட முடியாது. விடுதலை வேட்கையும் சுயாட்சி உரிமையும் தங்களுக்கான தனிநாட்டையும் கோரி போராடுகின்ற இனங்களின் வலிகள் ஈழத்தமிழர்களுக்கே நன்றாக தெரியும் என்பது குறிப்பிடத்தக்கது.
உர மானியம் குறித்து விவசாயிகள் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு. கடந்த காலத்தில் தமக்கு உரமானியம், விவசாய உள்ளீடுகளுக்கான மானியம் போன்றவை வழங்கப்பட்டதாகவும் இன்று எவ்விதமான மானியங்களும் வழங்கப்படுவதில்லை என விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் மச்சுவேலி பத்திமேனி விவசாயிகளுக்கும் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கும் இடையில் கலந்துரையாடல் ஒன்று நேற்று பத்திமேனி பொதுநோக்கு மண்டபத்தில் இடம்பெற்றுள்ளது. சிறையில் அடைக்கப்பட்டுள்ள பிள்ளையானின் பரிதாப நிலை. முன்னாள் இராஜாங்க அமைச்சர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளார். கிழக்கு பல்கலைக்கழக துணைவேந்தர் கடத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் தன்னை கைது செய்து தடுத்து வைக்க குற்றப்புலனாய்வுத்துறை எடுத்த முடிவு தனது அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாக தீர்ப்பளிக்க கோரி இந்த மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சிறப்பு புலனாய்வு பிரிவின் பொறுப்பதிகாரி மாதவ குணவர்த்தன, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் பணிப்பாளர் சிரேஷ்ட பொலிஸ் அத்தியட்சகர் இமேஷா முத்துமால, பதில் பொலிஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய, பாதுகாப்பு அமைச்சர் அனுர திசாநாயக்க மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். தமிழர் பகுதியில் உருக்குலைந்த நிலையில் மீட்கப்பட்ட ஆணின் சடலம். திருகோணமலையில் உருக்குலைந்த நிலையில் ஆணொருவரின் சடலம் மீட்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வரோதய நகர் பகுதியில் சற்று முன்னர் குறித்த சடலம் மீட்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது.